Bigg Boss இந்த மாதிரி அன்னெசரி கொஸ்டின்ஸ் அவாய்ட் பண்ணலாம். இப்போ மஞ்சரி ஃபேமிலிக்கிட்டையும் கேட்குறாங்க, நீங்கள் யாருக்கிட்ட உங்களுக்கு முரண்பட்ட கருத்து இருக்குன்னு. சில பேருக்கு அதை வந்து பக்குவமாக சொல்ல தெரியும், எல்லாருக்கும் அதை பாலிஷ்டாக சொல்ல தெரியாது. ஸோ அவங்க அதை கேட்காம இருக்கலாம். அப்போ வந்து மஞ்சரியோட அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, பரவாயில்ல அம்மா, அவங்க வயசுக்கு அவங்க இவ்வளோ பேசுகிறது, இவ்வளோ பொறுமையாக பேசுகிறதே ரொம்ப பெரிய விஷயம். அவங்க வந்து சொல்கிறாங்க, எனக்கு அருண்கிட்ட தான் நீங்கள் வந்து ப்ரொஜெக்ஷன் வார்த்தை சொன்னீங்க அன்றைக்கி, நீ சொல்லிட்டு சொல்லலைன்னு சொல்லிட்டீங்க, அதனால தான் அவ்வளோ பெரிய சண்டை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அருணுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மார்னிங்கே வந்து சொன்னோம், அருண் சொல்லிட்டாங்க, இப்போவும் சொல்லிட்டாங்க. அவங்க அப்படியே அப்செட் ஆகி அப்படியே உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த மஞ்சரியோட தங்கச்சி வந்து எந்திரிச்சிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மஞ்சரியோட பொம்மை எப்படி தலையை திருவி போட்டுருணும்னு சொன்னீங்க, அது ஒரு பொம்மைக்கிட்ட அவ்வளோ கோவம் எதுக்குன்னொடனே, இல்லை இல்லை நான் அம்மா சொன்ன பாயிண்ட்டை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இது வந்து நான் ஃபன்னாக தான் சொன்னேன், நான் இதாக ரொம்ப சீரியஸாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அருண் அவரை டிஃபெண்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தரை பற்றியாக மஞ்சரியோட தங்கச்சி ஹஸ்பண்ட் வந்து பேசுகிறாரு. அப்போ முத்துக்குமரனை பார்த்துட்டு இங்கே எல்லாருமே ரொம்ப சீரியஸாக இருக்கீங்க, அவர் ஒருத்தர் தான் ஃபன்னாக பேசுகிறாரு, அவரோட வட்டார வழக்கு அவருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது, அதாவது முத்துக்குமரனோட தமிழ் அந்த ஸ்லாங் இருக்கு இல்லையா, தென் மாவட்ட ஸ்லாங், அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் ஒருத்தர் தான் யாரையாவது குத்தி, அதாவது திட்டி பேசணுன்னா கூட அதை கூட ரொம்ப ஃபன்னாக ரொம்ப நாசுக்காக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பவித்ராவை நல்லா விளையாடுறீங்க, நான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பேசணும், லாஸ்ட் டாஸ்க் நல்லா விளையாண்டீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தட்டியா ஜாக்லின் கிட்ட ஓகே ஒரு வாரம் அப்படி ஒரு வாரம் இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த குட்டி பையன் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு முத்துக்குமரனை தான் பிடிக்கும் அப்படிமா. அப்புறம் இங்கே வீட்டில் வந்து பழகினதுக்கப்புறம் உனக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு கேட்கும்போது ஜாக்லின்னு சொல்லியிருப்பான். அப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு சௌந்தர்யாவை பார்த்துட்டு, நீங்கள் என் பொண்ணை பொய்க்காரி பொய்க்காரின்னு சொல்கிறீங்களா, ரொம்ப பொய் பேசுவான்னு அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க, அப்புறம் நீங்கள் சொல்லியிருப்பீங்க ஜாக்லினும் மஞ்சரியுமாவது பொய் பேசுவாங்க, ஆனால் அன்ஷிதா பொய் பேச மாட்டான்னு சொல்லியிருப்பாங்க, அப்போ வெளியில் எல்லாருக்குமே வந்து மஞ்சரினா பொய் தான் பேசுவான்னு தானே ரெஜிஸ்டர் ஆகும், அப்படி ப்ளீஸ் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரியோட அம்மா சொல்லுவாங்க. அப்போ ஜாக்லின் வந்து இப்படி சிரிப்பாங்க. ஏன்னா ஜாக்லினை சௌந்தர்யா வந்து பொய் பேசுவான்னு சொன்னது வெளியில் ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாங்க இல்லையா, எல்லாரும் பயங்கரமாக சிரிப்பாங்க. அப்புறம் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து விஷாலை பார்த்து சொல்லுவார், உங்கள் மனசில் யாரோ என்டர்டெய்னர்னு போட்டு விதைச்சிருக்காங்க, ஆனால் நீங்கள் என்டர்டெயினே பண்ணலை அப்படின்னு சொல்லிப்பாங்க. அந்த ஒரு கமெண்ட் தவிர்த்துருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஸ்டில் எல்லாருக்கும் பேச தெரியாது இல்லையா, இவங்கெல்லாம் மீடியா பீப்புள் கிடையாது, திடீர்னு மீடியாக்குள்ளே வந்து அவங்களுக்கு எப்படி பேசணுங்கிறது ரொம்ப தெரியாது. பிக் பாஸ் தான் அந்த மாதிரி சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணுமே தவிர அவங்களுக்கு ரொம்ப தெரியறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ அப்படியே போச்சு. இப்போ வந்து அவங்க கிளம்புற டைம் வந்துருச்சு. இனி அடுத்த ஃபேமிலி வர போகிறாங்க. ரயன் ஃபேமிலியா இல்லை இன்னொரு ஃபேமிலி யார் ஃபேமிலி சொன்னால் எனக்கு டக்குன்னு மறந்துருச்சு, அந்த ஃபேமிலியான்னு தெரியல. அப்புறம் நாளைக்கு யாரோட ஃபேமிலியில் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட ஃபேமிலியில் வராங்க. அன்ஷிதா, ராணவ் அண்ட் பவித்ரா, அவங்க 4 பேர் தான் நாளைக்கு வர போகிறாங்க. ஸோ இப்போ இனி மிச்சம் இருக்கிற families Rayan and Vijay Vishal families பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவல் டைட்டில் வின்னரோட ஃபேமிலியெல்லாம் லாஸ்ட் வீக் லாஸ்ட் டே தான் கொண்டு வருவாங்க. இந்த வாட்டி ஏதாவது சேஞ்சஸில் கொண்டு வராங்களா என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.